பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு panivaragu வச்சு ஒரு kichadi பண்ண போகிறோம். பனிவரகுனா proso millet. நான் பாத்திரம் குக்கர் வச்சு குக்கரில் செய்ய போகிறோம். குக்கர் வச்சு எண்ணெய் நெய் ஊற்றிருக்கேன். அதில் காஞ்சிருச்சு. கடுகு கொஞ்சம், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, துவர உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அது கொஞ்சம் செவந்த உடனே ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு லவங்கம், ஒரு பட்டை ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடணும். அதை போட்ட உடனே ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டுட்டு ஒரு ரெண்டு செகண்டு பரட்டி விட்டுட்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். இது கொஞ்சம் நல்லா எல்லாம் செவந்து வரும்போது முந்திரி பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும், அப்போ தான் நமக்கு பைட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் செவந்த உடனே பொ சின்னதாக ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அது வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு அரை தக்காளி விதையெல்லாம் நீக்கிட்டு அந்த பல்ப்பு மட்டும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதுலேயே ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு தக்காளி கொஞ்சம் வேகிற வரையும் வதக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு செகண்டு வதங்கினா போதும். தக்காளி வந்து மசிய வேண்டாம், பாதி வெந்தால் போதும். இப்போ வந்து நான் வந்து ஒரு சின்ன கேரட்டு, ஒரு அஞ்சு பீன்ஸு, ஒரு சின்ன உருளைக்கிழங்கு நறுக்கி வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியாவும் போடலாம், பொடியாக நறுக்கி போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு போட்டுட்டோம். இப்போ வந்து இந்த இந்த கப்பில் ஒரு கப்பு panivaragu எடுத்திருக்கேன். அதில் நம்ம ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு கப்பு ஊற்றணும். ஒன்று, ரெண்டு போட்டு நல்லா ஒரு கொதி வர்ற வரையும் அடுப்பை ரைஸ் பண்ணி வச்சுட்டு கொதி வந்தோடனே ரைஸை போட்டு குக்கரை மூடலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் கொதி வந்துருச்சு. நான் ஒரு கப்பு ஒரு அஞ்சு தடவை அலம்பிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது ஊற வைக்காமலும் செய்யலாம். இதை நல்லா போட்டுட்டு நல்லா ஒரு முறை நல்லா கிளறி விடுங்க.
கிளறி விட்டுட்டு கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை இப்படி தூவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க. ஒரு ஸ்பூன் நெய் அப்படி விட்டுட்டு லைட்டாக கிளறிட்டு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இது அடி பிடிச்சிரும், சீக்கிரம் வெந்துடும். குக்கரை மூடி வெயிட் போட்டு நாலு விசில் வர்ற வரையும் வைக்கலாம். இது kichadi, அதனால கொஞ்சம் குழைய வரணும். நாலு விசில் வைக்கலாம். பாருங்கள், நாலு விசில் விட்டு ஸ்டீம் அடங்கிடுச்சு. நம்ம இப்போ குக்கர் திறந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தளர இருக்குது. கிச்சடினா இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், டேஸ்ட் பார்க்க போகிறோம். இப்போ ஹெல்த்தியான ஒரு panivaragu kichadi ரெடி ஆகிருக்கு. கருப்பு பீன்ஸ் சுண்டல் பண்ணியிருக்கேன். கெட்டியான தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியானது. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிடலாம், டிஃபன் பாக்ஸ்லேயும் செஞ்சு கொடுக்கலாம், டின்னராகவும் சாப்பிடலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ருசியான ரெசிபியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.